நம்ம தலைமுடி கருமையாக வளருவதற்கும் அடர்த்தியாக வளருவதற்கும் முடி கொட்டுவதை தடுப்பதற்கும் பல விதமான ஹேர் ஆயில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதில் ஒரு சிம்பிளான ஹேர் ஆயில் இன்றைக்கி பார்க்கலாம். அரைக்கீரை, நம்ம சமையலுக்காக உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய அரைக்கீரையை பிழிஞ்சு நல்லா திக்கான ஜூஸ் எடுத்துக்கணும். அதே போல் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இலையை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். இவை இரண்டுமே சாறு எடுக்கும் பொழுதே நம்ம கையில் நல்லா ஒட்டி கருப்பாகும். அந்த அளவுக்கு கருமை நிறமாக இருக்கும். அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த இலைச்சாறுகள் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு இவை இரண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சிறு தீயில வச்சு தைலமாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தைலத்தை நம்ம தினமும் தேங்காய் எண்ணெய்க்கு பதில் தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரும். முடியோட தன்மையும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நம்ம வெளிப்பூச்சா பயன்படுத்துவது மட்டும் இல்லாமல் அரைக்கீரையை வாரம் ஒரு முறையாவது உணவாக பயன்படுத்தணும். கரிசலாங்கண்ணி கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். பட் நகரப்புறத்தில் இருக்கிறவங்க கரிசலாங்கண்ணி பொடி வாங்கிட்டு அதை தேனில் குழச்சி அல்லது வெள்ளத்தோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி உள்ளுக்கு மருந்தாக அரைக்கீரை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கிட்டு வெளிப்பூச்சி தைலமாகவும் நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது முடி உதிர்வுனால ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் சரியாகும், முடி அடர்த்தியாக வளரும்.